அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று இந்து மதம் இந்து மதம் இந்துக்கள் இந்துக்கள் கிறிஸ்துவர் முஸ்லீம் இவங்க முதல்ல இது மதங்கள் ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும் ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும்போது அந்த மத வழிபாடு வந்தது ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி நாலு நபிகள் இருந்தாங்க ஜீசஸுக்கு முன்னாடியும் ரெண்டு ஜீசஸ் இருந்தாங்க ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் புல்லா பரவிச்சு முஸ்லீம் மதம் அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்தவ மதம் உலகம் புல்லா பரவச்சு ஆனால் இதெல்லாம் மதங்கள் இது வந்து ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்று வைக்கப்பட்டதில்லை இந்துன்னா சந்திரன் அர்த்தம் இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது மற்ற மதம்லாம் சொந்தம் அந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம் இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது சிந்து சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு அது பாகிஸ்தான் பக்கத்தில் அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்வாங்க அது எந்த நாகரீகமாவது இருந்துட்டு போட்டோம் ஆனா இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதுல எல்லாம் அறியாமை இது மத வெறியில் பேசுற விஷயம் முஸ்லீம் மத கொடியில் என்ன போட்டுக்குது நிலாப்பெறையை தான் போட்ட அப்போ முஸ்லீம்களும் நிலாப்பெறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடு இல்லையா அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடல அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம் அப்போ அவரும் நல்லா பத்தம் வழிபட்டார் இந்துக்களும் நல்லா பார்த்தா இந்துன்னா நலா மதியன்னா நலா சந்திரன்னா நலா இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம் இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது முஸ்லீம் மதமும் இருக்குது இது ஒரு மத வழிபாடு ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியக்கலை சந்திரக்கலை இது எந்த மதத்துலேயாவது இருக்குதா இல்லை அப்போது இயற்கையை வழிபட்டது இந்து மரு இயற்கை தான் ஈசன் ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை உலகத்தை கட்டி தன் கொடை கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன் அவன் தான் ஈசன் அவன் தான் இயற்கை அதை யாரும் செய்ய முடியாது செய்ய முடியாத பொருள் தான் கடவுள் மகான்கள் பிறக்கலாம் இறக்கலாம் மறையலாம் ஆனால் கடவுள் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் தான் கடவுள் மற்றவெல்லாம் மனிதன்தான் மனித மகானா மாறலாம் ஆனால் கடவுளா மாற முடியாது எந்த மகானம் கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு அதனால் சொல்றாரு அருணகிரி செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன் கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லை நான் பிறக்கறவன் மகான் பிறக்கலாம் செத்தவ மனுஷன் சாகலாம் மகான்கள் மறையலாம் ஆனா கடவுள் பிறக்கிறதும் இல்லை சாகிறதும் இல்லை அப்படிப்பட்டது கடவுள் அழியா பொருள் அது மதத்தான் அழியிற பொருள் அந்த வாரணாசி ஒரு ம் நிறைய இடத்துல பாப்பிட்டா பழப்புக்கு சொல்லிங்கிறாங்க திருவண்ணாமலையில் பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்ப இல்லைன்றாங்க அப்போ திருவண்ணாமலையை மைதானமாக தான் இருக்கணும் கூடுவாசலே இருக்காது ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவண்ணாமலையை விட இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ ஒரு பில்டிங் இல்லை அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்போ சிவபெருமானை பார்த்தோன்னா அதிகம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அங்கே எங்கே சிவனை பார்த்தோன்னே பிறப்பாக இருந்தது அருளை வாரணாசியில் போனால் முக்தி வாரணாசியில் கூட உயிராக இருக்க மாட்டேன்னு எல்லாம் செத்து போய் முக்தி அணிஞ்சிட்டுப்பானே கங்கையில் உந்து இது அறியாமை மனிதன பிஸ்னஸ் ஈர்ப்பு அப்போ அங்கே சொல்கிறான் உன் பாவம் ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டின்னா உன் பாவம் போய்டும் ஒரு சுண்டக்காய் வாங்கி கங்கை ஏற்றில் விட்டீங்கன்னா உன் பாவம் எல்லாம் தீர்ந்துவிடும் இப்படியே அது வியாபாரமாக போயிச்சது ஆனால் எங்கேயோ கடையில் விற்ற வாழைக்காய் பாவம் பண்ணலை எங்கேயோ கடையில் விற்ற சுண்டக்காய் பாவம் பண்ணலை பாவம் பண்ணது நீ தானே ஒரு கையை விட்டு க வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவமெல்லாம் விடு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம் அப்போ இப்போ காசி போறவை ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு சுற்றுலா சாமி காசின்றது ஒரு சுற்றுலா பயணம் இல்லை அங்கே போனவர் போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து சாமி உங்கள் ஆசீர்வாதம் ஆசிர்வாதம் நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னா அவர் எல்லாம் பேசி கேசியெல்லாம் முடித்தார் கடவுளெல்லாம் பார்த்தேன் நான் ரொம்ப சந்தோஷம் கடைசியாக சொன்னேன் சிவகாய்க்கார் சொல்கிறாருப்பா கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான் ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலை சொல்லி சொன்னேன் பட்டினத்தார் சொல்கிறாரு காசு வரைக்கும் நடந்தேன் கால் தான் நோய்த்தது வாசி அதை மருந்தேன் வாசியோட வாழ்ந்துருந்தா நான் கடவுளோட வாழ்ந்துருப்பேன் கடவுளை தேடி காசு வரைக்கும் போய் கால் வலி தாண்டே வந்ததுன்ற அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க காசியில் போன என்ன நிவாரணம் கடவுளை உட்காந்துங்கிறாருங்க கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை ஆனால் கடவுள் உனக்கு தெரியாத தேடினுங்கிறேன் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் இப்போ வெயில் வெளிச்சம் காய் வெயில் காயுது இல்லை வெயில் தானே கைது போகிறேன் ஆனால் நிலவுகள் சுக்கை தெருதா நட்சத்திரம் தெருதாங்க சரி நட்சத்திரம் தெரியல அப்போ நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலம்மா நைட்டாக வந்துடுங்க ஆ இரவில் வர்றது இல்லை அது இருந்துக்குன்னே தான்ங்க அது இரவில் வரல வீட்டுக்கு போகல இப்போவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல காண முடியல உன்னால் காண முடியல கண்டுபிடிக்க முடியல அது இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம் அப்போ நட்சத்திரம் இருந்துக்குனுக்குது உனக்கு தெரியல இப்போவும் நட்சத்திரம் இருக்குது ஆனால் நம்மளால் அறிய முடியல அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை இல்லை அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு கடவுளை அறியக்கூடிய சக்தி இல்லை ஆனால் கடவுளை தேடி காடு மாடுலாம் தெரிஞ்சுக்கிறோம் காரணம்னா உண்மை தெரியல நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம் மத வழிபாட்டில் கடவுள் அடைய முடியாது அது எந்த மதமாக ஒன்னாக இருக்கட்டும் மனித வழிபாட்டில் தான் கடவுள் அடைய முடியும் மனித வழிபாடு செய்ய உனால் முடியல அதனால் மத வழிபாட்டுக்கு போயிடுறான் அதனால் மத வழிபாட்டுக்கு போகிறதால ஏதோ ஒரு கூட்டம் செய்கிறதுக்குதே தவிர அங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது ஏன்னால் எந்த புத்தகத்துலேயும் கடவுள் இல்லை குரானில் கடவுளுக்குதா பைபிளில் கடவுளுக்குதா தான் சிவபுராணத்தில் கடவுளுக்குதா எல்லாட்டிலும் கடவுளை பத்தி}}{|எழுதுகிறது. ஆனா கடவுள் எதெல்ல இல்லை கடவுள் உனக்குள்ள இருக்கறத அதை தேடு. ஆத்மநாத ஐயா. ஆத்மநாத அம்மா. ஐயா இப்ப இல்லைங்களா ஒரு அம்மா வந்து ஒளி என்ன வரல. அது உங்க கிட்ட உங்க கிட்ட வந்தது. அது உங்க இருக்குது. ஆமா. அப்படின் நீங்க சொன்னீங்களே. ஆமா. கேட்டத நான் தான். எனக்கு தான் நீங்க அதை சொன்னீங்க. அப்படியா? ஆமா. சரிமா சரி. சரி இப்ப இருக்கா? ஆ இப்ப இருக்கு. இருக்கா? எப்பவும் இருக்கு இப்பதான் விஷயமே சில நேரங்கள்ல குரு பார்த்தோம் வரல சரி வராத கேட்டுக்கணும் ஐயா எனக்கு வரல ஐயா நாங்க அது வராம எங்கம்மா போ உனக்குள்ள இருந்தது நீ பாத்த அப்போ உனக்குள்ளே தானே இருக்காதே நீ சரியா பார்க்கலாம் நல்லா டீப்பா பாருமா இருக்குமா பார்த்துட்டு சொல்லுமாண்ணா இப்ப பார்த்தாங்க இருக்கான் இப்ப இல்லாம எங்க போவாது இல்லையா நமக்குள்ள இருக்கிறது தான் இருக்கும்

அதுவும் இல்லாம வேற ஆசிரமம் வந்து வேற மாதிரி அங்கெல்லாம் வந்து என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து முடிச்சிருவாங்க ஆனா இங்க அப்படி கிடையாது வாழ்க்கை முழுவதும் வழிநடத்தக்கூடிய இடம் இது வாழ்க்கை முழுவதும் நிறைய பேர் என்னன்னா அவங்க குடும்ப பிரச்சனை கூட சில விஷயம் ஐயா எங்களுக்கு இது மாதிரி இருக்க ஐயா எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ போமா ஐயா இப்படி சொல்லியிருக்காரு நீ இதே மாதிரி ஃபாலோ பண்ணமா அதெல்லாம் சரியா போய்ட ஒன்னும் நடக்காதுன்னு அடுத்த மாதம் ஐயா அப்படிதான் ஆச்சு ஒண்ணுமே இல்லை ஐயா நான் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன் பார்த்தேன் இந்த பிரச்சனை எப்படி ஆகுமோன்னு பார்த்தேன் ஐயா மேலே பார்த்த போட்டேன் ஐயா எனக்கு நல்லபடியாவே போயிடுச்சு ஃப்ரீயாகி போச்சு இப்ப அவங்களே வந்துட்டாங்க எனக்கு பிரச்சனை முடிஞ்சுது சந்தோஷமா ஏன்னா பெருசாக அந்த பிரச்சனையா இவங்க நினச்சி இந்த மன உளைச்சல்ல தப்பு தப்பா ஒரு சில முடிவுகள் எடுத்து அதில் போய் மாட்டிக்கினேன் கடைசி வரைக்கும் அந்த துக்கத்திலேயே உழண்டுடுறாங்க எது இருந்தாலும் இறைவன் மேல பாரத்த போடே எல்லாம் அவன் செயல்னு நினைச்சிரு நம்ம செயல் எதுவும் இல்ல நீ நல்லதே நினை நடக்கிறது நல்லதாக நடந்துடும் இதுதான் நமக்கு ஐயா அதை அததான் நான் உங்களுக்கு சொல்றேன் யாரும் மன உளைச்சல் வரவே கூடாது எந்த பிரச்சனைனா கேட்டோமா பாத்தமா முடிந்தா முடித முடியல சொல்லியாச்சு ரைடூடே போடு அவ்வளவுதான் முடியாப்படா போட்டான் எல்லாம் ஒவ்வொன்றும் இங்கே நம்ம இப்போ நம்ம ஒன்று நினைக்கிறோம் எல்லாம் நான் சொன்னால் கேட்டுக்கணும் என்ன சட்டமா சட்டமாக போட முடியும் அவங்க அவங்களுக்கு மனசுன்னு ஒன்று இருக்கு சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு எல்லாம் தனித்தனியாக நம்மளை விட இப்போ கீழே உக்காந்துட்டு இருக்காங்கன்னா நம்மளை விட நம்ம தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்புரம் எல்லாம் நினைக்கிறது அவங்களுக்கு நம்மளை விட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம் அவங்க கீழே இருக்கிறாங்க கீழே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சி அவங்களும் சில சந்தேகங்கள் இல்ல ஐயா எனக்கு இந்த விஷயம் தெரிய நான் சொல்றேனாலும் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லலாம் ஏன்னா அங்க யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைக்க கூடாது ரெண்டாவது நம்ம சொல்கிறத அப்படியே எடுத்துக்கணும்ன்றது கட்டாயம் கிடையாது சரியான விஷயம் போய் சேர்ந்துடணும் மக்களுக்கு ஐயா சொன்னா சரியான விஷயம் போய் சேர்ந்துடணும் அதில் தவறு நடந்துடக்கூடாது இதுல சரியில்லாதது ஏதாவது நான் சொல்லியிருந்தால் நீங்க அதை எடுத்துக்க வேணாம் அதை தூக்கி ஓரமாக போட்டுடலாம் அதை போய் எடுத்துக்க தேவையில்லை அதை உரமாக வச்சிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கலாம் எது சரின்னு உங்களுக்கு தோணுதோ அதை மட்டும் எடுத்துக்கலாம் ஐயா அதுதான் சொல்லுவார் நான் சொல்கிறத அப்படியே எடுத்துக்காதீங்க நீங்க சிந்திங்க நீங்க ஆராய்ங்க ஆராய்ஞ்சு எது சரி எது தப்பு ஏன்னா எல்லாருக்கும் தனித்தனியா அறிவு இருக்கு எல்லாருக்கும் தனித்தனியா அனுபவங்கள் இருக்கு எல்லாரும் படிச்சவங்க தான் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் ஆனா இன்னும் இங்க புலறுபடி நடக்குதுன்னா என்ன இருக்கு திரி இருக்குறதுக்கு குரு வேணும் ஐயா நான் சொல்றாரு ஏத்தி விட்டுருப்பான் அது போட்டுக்கு தெரிஞ்சு இருக்கோம் நீ ஏத்தி தான் அதான் இங்க இருக்கிறோமே தவிர வேற எதுவும் நாங்களும் பெருசா உங்களுக்கு செய்யல எல்லாமே உங்ககிட்ட இருக்கு அம்மா கேட்டாங்க இல்லையா உனக்குள்ள இருக்குமான்னு சொன்னோம் அதே தான் உங்களுக்கு எல்லாம் உங்ககிட்ட இருக்கு ஆனா ஏத்தி விடுறதுக்கு குரு வேணும் அதை தான் இங்க நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோன்றதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டால் போதும் சரிங்களா அப்போ இந்த மனசுக்கு துக்கம் வராது